ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி ஏலக்காய் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு வலி, நரம்புகளில் அடைப்பு, நரம்பு பலகீனம், அது சார்ந்த பிரச்சனைகள், அது மட்டும் இல்லைங்க, முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு இந்த பிர பிரச்சனைகள்லாம் போக்கி உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிட்ட ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் தாங்க பார்க்குறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களை வந்து நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குதுங்க. குறிப்பாக நம்ம உணவு பழக்கம் வந்து முற்றிலும் வேறுபட்டு தான் இருக்குது. இதனால் பார்த்திங்கன்னா பல நோய்கள் வந்து டெய்லியும் வந்து நம்ம சந்திச்சுக்கிட்டு தான், அதாவது நமக்கு புது புது நோய்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு சம்மந்தமான பிரச்சனையால் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நரம்புகளில் பலகீனம், அடைப்பு, வலி, அது மட்டும் இல்லைங்க, சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்குது இருக்கிறவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம உடல் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நரம்புகளால் சூழப்பட்டது தாங்க. அதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பெரிய நரம்பு அப்படின்னா சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல்கள் மற்றும் வெரிகோஸ் வெயின்ங்க. இந்த சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் வந்து ந எப்படி அப்படின்னா நம்ம இடுப்பு பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் நரம்பு இருக்குங்க. இதுதான் நம்ம உடம்புல வந்து மிகப்பெரிய நீண்ட நரம்புன்னு கூட சொல்லலாம். இந்த நரம்பு வந்து ஏதாவது இதில் ஏதாவது அடைப்பு, பலகீனம், வீக்கம் உண்டாயிடுச்சு அப்படின்னா, பிடிப்பு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கால் மரத்து போகிற மாதிரி இருக்கும், ஒரு உணர்வு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, முழங்காலுக்கு பின்பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நரம்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, அதாவது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இருந்தது அப்படின்னா, மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுனாலும் இந்த சிம்பிளான ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாங்க. இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது அனைத்து விதமான எலும்பு, நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியது இந்த இஞ்சியும் ஏலக்காவும். இப்போ இந்த ரெமடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தால் கூட போதுங்க. ஏலக்காயில் உள்ள சத்துக்கள் உங்கள் உடம்புல உள்ள நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது. இந்த ஒரு ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நரம்புகளில் உண்டான அடைப்பு, பலகீனத்தை போக்கி நரம்புகளுக்கு வந்து ரொம்பவே வலு சேர்க்கக்கூடியது. நரம்பு வீக்கத்தை குறைக்கும். நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு நல்ல பயன் தரக்கூடியது ஏலக்காய். இந்த ஏலக்காயில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அது எலும்புகளையும் மூட்டுகளையும் வந்து பலமாக்கும். அதே மாதிரி வந்து அந்த எலும்புகளில் இருக்கக்கூடிய பலகீனத்தை போக்கி எலும்புகளுக்கு உறுதித்தன்மையை வந்து அதிகரிக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. இந்த ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து இருக்குதுங்க, வலி நிவாரண பண்புகள் இருக்குது, விட்டமின் சி சத்து இருக்குது. இது எல்லாமே நரம்புகளுக்கு மிகவும் இன்றியமையாத ஊட்டச்சத்துங்க. ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டா கூட போதும், அது உங்களுக்கு நரம்பு, எலும்பு, மூட்டு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கி கொடுக்கும். அடுத்தது வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சியுமே வந்து தோலை நீக்கிட்டு, இஞ்சியும் அப்படிதாங்க, எப்போ பயன்படுத்தினாலும் தோலை நீக்கிட்டு தான் பயன்படுத்தணும். ஒரு இன்ச் அளவு வந்து எடுத்துக்கோங்க.
இந்த இஞ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து, விட்டமின் சி, அப்புறம் வந்து வலி நிவாரண பண்புகள், கால்சியம் சத்து இருக்குதுங்க. பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் அந்த மாதிரி நிறையவே இருக்குது. ஊட்டச்சத்துக்கள் வந்து இதில் நிறைய இருக்குங்க. இதில் உள்ள வலி நிவாரண பண்புகள் பார்த்தீங்க அப்படின்னா நரம்புகளில் உண்டான வலியை உடனடியாக போக்கும். அதே மாதிரி அதனுடைய வீக்கத்தையும் வந்து குறைக்குங்க. இந்த இஞ்சி நரம்புகளில் படிஞ்சுள்ள அந்த நச்சு கிருமிகளையும் கெட்ட கொழுப்புகளையும் வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டதுங்க. நரம்புகளில் கெட்ட கொழுப்பு படியும் போது ரத்த ஓட்டம் வந்து சீராக நடைபெறாதுங்க. ரத்த ஓட்டம் தடைப்படும். ரத்த ஓட்டம் நன்றாக இல்லை அப்படின்னாலே உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே வருங்க. அதை குணமாக்குறது தான் வந்து சூப்பரான இயற்கையாக வந்து நம்ம ரெமடி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மூலிகை பொருள் தான் வந்து இந்த இஞ்சி. இது நரம்புகளில் உண்டான அடைப்பை உடனடியாக நீக்கும், உங்களுடைய நரம்புகளை வந்து வலுப்படுத்தும். அதே மாதிரி நரம்பு பிடிப்பு, சுளுக்கு, தசைப்பிடிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கான நிவாரணத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த இஞ்சிங்க. லேசாக தட்டி போட்டுக்கோங்க. இப்போ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி போ இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கிட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்கணும். அப்புறமா வந்து ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்லேயே நீங்கள் பால் ஊற்றுனீங்க அப்படின்னா இஞ்சியும் ஏலக்காயும் வந்து மருத்துவத்தன்மைகள் அதிகம் கொண்டது, தெரிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா ஒரு டம்ளர் பால் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு ஏலக்காயை தட்டி போட்டாச்சு. அதே மாதிரி வந்து ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சியை மேலே உள்ள தோலை நீக்கிட்டு லைட்டாக அலசிட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சிங்க. இது வந்து தண்ணியில் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கிடலாம். இது ஃபஸ்ட்டு வந்து கொதிக்கட்டும். அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுக்கோங்க. பாருங்க, தண்ணியில் ஏலக்காயும் இஞ்சியும் நல்லாவே வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் பால் வந்து ஊற்றிக்கலாம். இதுவுமே வந்து நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு வந்து எப்போ அது ஃபுல்லாக வந்து நீங்கள் குறைச்சி வச்சு தான் அங்கே வந்து இது கொதிக்கணும். அப்போ தான் இஞ்சியில் உள்ளதும் இஞ்சியில் உள்ள மருத்துவத்தன்மையும் ஏலக்காயில் உள்ள மருத்துவத்தன்மைகள் வந்து அந்த பாலில் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து இது நல்லாவே கொதிக்கட்டும். பாருங்கள், பாலுமே வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ பாலை வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு வேணும் அப்படி டேஸ்ட் வேணும் அப்படின்னா நாட்டு சக்கரை இல்லைன்னா வந்து தேன் கலந்துக்கலாங்க. இப்போ இதை எப்படி குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் குடிக்கணுங்க. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணும். இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு வந்து நீங்கள் எடுத்து வரும்போது உங்கள் நரம்புகளில் உண்டான அடைப்பு நீங்கி நரம்பு வலியை உடனடியாக குணமாக்கி கொடுக்குங்க. நரம்புகளில் ஏதாவது வீக்கம் இருந்தாலும் அதையுமே வந்து உடனடியாக சரி பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த அருமையான ரெமடிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடுப்புலேருந்து கணுக்கால் வரைக்கும் உள்ள வலியை வந்து குணமாக்கக்கூடியது இந்த ரெமடி. பெரும்பாலும் நைட்டு தான் பார்த்தீங்கன்னா சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் பிரச்சனை வரும். காலையில் காலை கூட அசைக்க முடியாத அளவுக்கு வந்து பயங்கரமான வலி இருக்குங்க. அதனால் இந்த ரெமடியை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து குடிச்சிங்க அப்படின்னா சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, உடல் பலகீனம், நரம்பு பலகீனம், இந்த மாதிரி வந்து வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ண கொடுக்கக்கூடியது தான் இந்த ரெமடிங்க. இந்த ரெமடியை தொடர்ந்து ஏழு நாளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது நல்லாவே வந்து ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரெமடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கும் வந்து சரியாகிறதுக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது இந்த ரெமடி. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.